ஒரு சகோதரி வந்து என்னை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கா.
அப்ப நமக்கு லாபம் தான்.
என்னவா வந்து மக்கு மதுவந்தி அப்படின்லாம் சொல்லி வீடியோ போட்டிருக்கா.
அசிங்கமா இருக்குடா.
மக்கங்கிறதுனால நம்ம அப்படியே பார்த்து விட்டுற முடியுமோ? நம்ம தானே நல்ல புத்தியெல்லாம் சொல்லணும்.
ரொம்ப நாளா பிராமண பாஷை பேசுறா. டோலர் ஸ்ரீவித்யா, டோலர் ஸ்ரீவித்யா.
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆனா கோவம் தான் மட்டும்.
ஃபர்ஸ்ட் நீங்க பேசுற அந்த பிராமண பாஷையை நான் வரவேற்கிறேன். எங்க சனாதன தர்மத்துல அதுதானே சொல்லியிருக்கு, எல்லாரையும் வரவேற்கணும்.
லட்டு சாப்பிட்டே இருந்தேனா கப்புன்னு காதை குத்திட்டான். ஏற்கனவே குத்தியாச்சு, திருப்பி குத்த ட்ரை பண்ணாத.
நம்மளுடைய மக்கு மது என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஃபர்ஸ்ட் நம்ம தர்மம் ஐயா ரொம்ப அழகா சொன்னாங்க, இது மதமே கிடையாது. You cannot convert into a Hindu. You are either born a Hindu or you are not a Hindu. There is no conversion in this dharma.
இந்த மாதிரி யாருமே வந்து பிறப்பிலேயே தான் இந்துவா இருக்க முடியுமே தவிர கன்வெர்ட் ஆக முடியாதுன்னு சொல்றேன்.
வாய் கிழிச்சிரும், புரியுதா?
அர்ஜுன் சம்பன்சி வந்து அங்க வந்து மத மாற்றம் பண்ணிட்டு இருக்கார். கர்வாப்சி எல்லாரும் இந்து மதத்துக்கு திரும்புங்க, தாய் மதத்துக்கு திரும்பணும் திரும்புங்கன்னு சொல்லி கல்லா கட்டின்னு இருக்கார்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இந்த மாதிரி கன்வர்ஷன்லாம் இல்ல பிறப்பிலேயே அப்படின்னு சொன்னா அவர் சோத்துல ஏமானி மண்ணள்ளி போடுற மது.
சோ ராஷ்டிர தர்மம்னா கோவில்களை வளர்க்கணும், கோவில்களை கட்டணும், அதன் மூலியமா வர்த்தகம், கலாச்சாரம். இதை எவன் நல்லா செய்யறானோ அவன் ஒரு நல்ல ராஷ்டிர தர்ம பரிபாலகா அப்படின்னு நம்மளுடைய சனாதன தர்மத்துல சொல்லப்பட்டிருக்கு.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது, உங்களை பேசினாலே சிரிப்பு வருது, கோபம் வருது, உங்களை பார்த்தாலே ஜோக்கர் நீங்களா.
ராஷ்டிர தர்மம் அப்படின்னா கோவில் கட்டணும், திராவிட மாடல்னா பள்ளிக்கூடம் கட்டும். ஆரிய மாடல், குஜராத் மாடல் பார்த்தீங்கன்னா கோவில் கோவிலா கட்டின்னு இருக்கோம். கோவில் கட்டி மக்களை ஏமாத்துறதுக்கு, அடிமையாக்குறதுக்கு, மத கலவரம் பண்றது தான் வந்து இந்து ராஷ்டிரத்தோடைய வேலையா இருக்கு, இந்துத்துவ கூட்டத்தோட வேலையா இருக்கு.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ? என்ன
அடுத்ததா ரொம்ப முக்கியமானது,
முக்கியமா ஒரு நாட்டுக்கு என்ன தேவை?
நீ தான் சொல்ல. நான் சொல்லவா? ஓ
செக்யூரிட்டி, எல்லைகளை பாதுகாக்கணும்.
எம்மா மது, நோக்கு ஒன்று தெரியுமோ? இந்தியாவோட ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸை சீனாக்காரன் ஆக்கிரமிப்பு பண்ணிவிட்டான்.
இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
இதுதான் மோடிஜி எல்லையை பாதுகாத்த லட்சணமா மது?
அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே இவ்வளவு காயம் என்றால் அடி வாங்கின அவனுக்கு எவ்வளவு இருக்கும் அந்த கதை தான்.
ஆர்ம்ட் ஃபோர்ஸஸ்க்கு ஃப்ரீடம் கொடுக்கணும்.
ஆயுதம் தாங்கிய அமைப்புக்கு ஃப்ரீடம் கொடுத்தா அவன் எந்த அளவுக்கு வன்முறையை கிரியேட் பண்ணுவான்? எந்த பைத்தியமான இப்படி பேசுமோ? ஆனா நம்ம மது பேசுவா. அவ பைத்தியத்திலே ரொம்ப டிஃப்ரெண்டான பைத்தியம் மது.
விநாயகர் அகவல் இருக்கு. ஆத்திச்சுவடியில ஆத்திச்சுவடியில அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு தான் பாடுறோம்.
ஏன் நம்ம மகாத்மா காந்தி தேசத்தந்தை, அவரையே போட்டு தள்ளின கூட்டம் தானே இந்த ஆயுதங்களை சுதந்திரமாக வைத்து ஆடிக்கொண்டிருக்கிற ஆர் எஸ் எஸ் கூட்டம்.
கோபம் வந்து நான் உன்னை கொன்னுடுவேன். இது பாரு, இந்த காசை எடுத்துக்கிட்டு அஞ்சு நாளைக்கு கண்ணில் படாம ஓட்டு.
Economic, cultural and social developments இருக்கணும். நான் சொல்றது உண்மையான டெவலப்மெண்ட்.
என்ன உருட்டு உருட்டு நீ உருட்டு.
முற்போக்கு சிந்தனை இது நம்ம நாட்டுல என்னைக்கோ நடந்துருச்சு. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம நாடு வந்து டெவலப்டு நேஷன்.
அறிவுக்கு புறம்பா, அறிவியலுக்கு புறம்பா மோடிஜி வளர்னது என்ன அப்படின்னா, பிள்ளையாருக்கு வந்து கழுத்தை ஒட்ட வச்சது, மனித உடலோட யானை தலையை ஒட்ட வச்சதுங்கிறது பிளாஸ்டிக் சர்ஜரி அந்த காலத்திலே இருந்துதான் வளரி இருக்க.
அந்த உடல் இந்த தலையோடு இணைய போகிறது.
இந்த இணைப்பு எப்படி சாத்தியமாகும்?
அதோ அப்படி சாத்தியமாகும். என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அது தவிர்த்து இல்லாம பிஜேபிக்காரெல்லாம் என்னவோ வளரு, மாட்டு மூத்திரம் வந்து கேன்சரை கியூர் பண்ணுமா?
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
மாடு வந்து ஆக்சிஜனை சுவாசிச்சு திரும்பி ஆக்சிஜனையே வெளியில விடுமா? ஷப்பா எப்பா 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 எப்பா.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம போத்துற?
இது உங்களுடைய நூறாவது திருட்டு.
அப்படியா?
சகோதரர்களே, சகோதரிகளே,
டேய் ஏன்டா இந்த பக்கம் வரீங்க? ஏன் இப்படி வரீங்க? ஏன் இப்படி போக கூடாது? சுத்தி போக கூடாதா? அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நான் வரும்பொழுதே திரு எஸ் வி சேகர் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். அதையே நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
என்னுடைய பிரையாரிட்டி இன் லைஃப் முதல்ல என் தேசம், அடுத்தது என் மதம், அதுக்கு அடுத்தது என் ஜாதி.
போடா.
சொல்லாம போயிட்டானே, என்னடா அது? எனக்கு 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 என்ன சொன்னா சொல்லுங்களா?
அதுக்கப்புறம் நான் பேசுற மொழி, என் குடும்பம், அதுக்கப்புறம் தான் பாக்கி லொட்டு லொசுக்கு எல்லாம்.
விட்றா விட்றா, பாவம் லூசு போயிடாவன்.
ஒவ்வொரு வார்டுலையும் எத்தனை பிராமின்ஸ் இருக்காங்க.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
வார்டு வைஸ் நம்மள்ட்ட டேட்டா இருக்கணும்.
சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன். அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
ஏன்னா இன்னைக்கு நாம வந்து இந்த உலகத்துக்கே மதசார்பின்மை சொல்லி கொடுத்தவர்கள்.
குரா குரா.
ஆகாசாதி பதித்தந்தோயம் யதாகச்சதி சாகரம்.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத.
சர்வதேவ நமஸ்காரகா கேசவம் பிரதிகச்சதி.
டேய், நானும் பேசி போடுவேன்டா.
எப்படி மழை நீர் ஆகாயத்திலிருந்து கீழே விழுற மழை நீர் கடலுக்கு போறதோ அது போல எந்த ஆண்டவனை வணங்கினாலும் அது நாராயணனை போய் சேரும்.
டேய், இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா?
நீ கடவுள் இருக்காரான்னு கேட்காது.
இந்தா இங்க ஒண்ணு வந்துருச்சு பாரு, கருமம். ஏய், அந்த பக்கம் போடா.
ஹரிங்கிற பேருக்கு அர்த்தம் இருப்பவன். இது நம்ம சொல்லல, ஃபாரின்ல சொல்றான். குதிரையில பணம் கட்டுறான், ஓட்டப்பந்தயத்துல கட்டுறான், வேகமா வரணும்னு இங்கேருந்து கத்துறான், ஹரியப்புங்கிறான். அவன் ஃபாரின்ல ஏசு அப்புன்னு கத்த வேண்டியதான், ஹரியப்புங்கிறான். ஹரி எப்பவும் இருப்பவன். குதிரையில பணம் கட்டுறான், ஓட்டப்பந்தயத்துல கட்டுறான், வேகமா வரணும்னு இங்கேருந்து கத்துறான், ஹரியப்புங்கிறான்.
வாங்கப்பா சாப்பிடலாம், சாப்பிடலாம் வாங்கப்பா, வாங்கப்பா சாப்பிடலாம்.
இது வந்து கேஸ்ட்னு இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சம்பிரதாயங்கள்.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
நீங்க பாத்தீங்கன்னா பிராமணனுக்கு ஓட்டு இருக்கு, பார்ப்பனியத்துக்கு ஓட்டு இல்லை. அப்ப பிராமண வேற, பிராமணியம் வேறயா?
அது சரி, அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
நான் என்ன வலியுறுத்த விரும்புறேன்னா, kindly preserve the Brahminical culture. நீங்க பாத்தீங்கன்னா என்னை விட தீவிரமா பேசுவார் நம்ம பிரபாகர். நீ பிராமண பூணூல் அறுத்தீங்கன்னா உன் தாடியை அறுத்து போடுவேன்னு சொன்னார் அன்னைக்கு ஈவேராவ. அந்த மாதிரி சொல்றவர்.
டேய் சொட்ட, நீ கொஞ்சம் வெளியே வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
போன் அடிக்குது. ஹலோ,
டேய் டேய் டேய்
வந்துடுறேன்டா.
இன்னைக்கு ரொம்ப கவலைப்படக்கூடிய அம்சம் என்னன்னா, நிறைய பசங்க இருக்கான், பொண்ணு கிடைக்கல.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்புல வேணும்ல.
ஆமாடா,
சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
நிறைய பையன் இருக்கான், என்கிட்ட மாத்திரம் சொந்தத்துல பத்து பேர் இருக்கானுங்க.
பிரச்சனையே நீதானடா.
எல்லாம் கான்பூர் ஐஐடியில படிச்சுட்டு வருஷத்துக்கு தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் பேக்கேஜ் வாங்குறவங்க.
நூறு பேரோட திறமை அவன்கிட்ட இருக்கலாம், ஆனா எங்க கிட்ட இருக்கிற முக்கியமான ஒண்ணு அவங்க கிட்ட இல்லையே. Above above above.
அதனால நாம முதல்ல குழந்தைகளை வளர்க்கும் பொழுதே நம்மோட சம்ஸ்காரங்களை சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
ஆ சரி, விவரமான பையன் நான் சொல்ல.
உட்கார். என்ன விவரம்?
எப்படின்னா, எங்க ஃபாதர் நாங்க சாயந்தரம் விளையாடிட்டு வந்தபோது என்ன சொல்லுவார்? கையை கால அலம்பின்று ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு அப்புறமா நீ புஸ்தகத்தை எடு.
என்ன படிச்சிருக்கிற நீ?
ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்.
ஓ, இன்னும் பத்து வருஷத்துக்கு அதையே படி.
கடைசி கல்ச்சரே கைவிட்டுட்டா அதுக்கப்புறம் என்ன அசோசியேஷன்? எதுக்கு அசோசியேஷன்?
எதுக்கு?
இதுக்கு தாண்டா.
என்னமா?
இப்ப இங்க வந்து நாலஞ்சு அவார்டுக்கு சம்ஸ்கிருதத்துல சொன்னா எனக்கு சம்ஸ்கிருதத்தை பத்தி பேச தெரியும், சம்ஸ்கிருதத்துல பேச தெரியாது.
ஓ எதை வச்சுட்டா நீ எல்லாம் பஞ்சாயத்துக்கு வர்ற?
ஆகவே நீங்க எல்லார்ட்டையும் நான் கேட்டுக்கிறது, நம்ம வீட்டுல கொஞ்சம் கூட நம்முடைய சம்ஸ்காரங்கள் குறையக்கூடாது.
டைலாக்லாம் நல்லா தான் போய் பேசுறீங்க, பட் பேச்சு ஒர்க் அவுட் ஆகாது பாய். ஆக்ஷன் வேணும் பாய்.